அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை அரபியில் ஓதுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வல்ல ரஹ்மான் நம்மள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கிறத தமிழை தெரிஞ்சுக்கிட்டு அதைப்படி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாய கடமையும் கூட. அந்த வகையில் சிறிய சிறிய வசனங்களை அதுக்கான பொருளோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதோட பார்ட் 1 வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதையும் பாருங்கள். இந்த வசனங்களை திருப்பி திருப்பி நீங்கள் ஓதுறது மூலியமாக அரபியும் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் அதுக்கான கரெக்டான பொருளை அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வந்திருக்காங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ரப்பி லசமீஉ துஆ. இன்ன ரப்பி லசமீஉ துஆ. நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். வகஃபா பில்லாஹி ஹசீபா. வகஃபா பில்லாஹி ஹசீபா. உண்மையாக கணக்கெடுப்பதில் அல்லாஹ்வே போதுமானவன். இன்ன ரப்பி ரஹீமு வதூத். இன்ன ரப்பி ரஹீமு வதூத். நிச்சயமாக என் இறைவன் மிக்க கிருபையுடையவனாகவும் பிரியமுடையவனாகவும் இருக்கின்றான். வரஹ்மதி வசியாத் குல்ல ஷை. வரஹ்மதி வசியாத் குல்ல ஷை. என்னுடைய அருளானது எல்லா பொருள்களிலும் விரிந்து பரந்து சூழ்ந்து நிற்கிறது. இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மீஆத். இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மீஆத். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். வமா கேன ரப்புக நசியா. வமா கேன ரப்புக நசியா. உமது இறைவன் ஒரு பொழுதும் மறப்பவன் அல்லன். இன்ன ரப்பி லதீஃபுல் லிமா யஷா. இன்ன ரப்பி லதீஃபுல் லிமா யஷா. நிச்சயமாக என் இறைவன் தான் நாடியவற்றை மிக நுட்பமாக செய்கிறவன். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி சமீபத்திலேயே இருக்கிறது. யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் ஸுனூபிக்கும். யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் ஸுனூபிக்கும். அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கின்றான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். அவனே எல்லா பொருட்களின் பாதுகாவலன் ஆவான். இந்த வசனங்களை தமிழ் அர்த்தத்தோட திருப்பி திருப்பி ஓதி பாருங்க. அல்லாஹ்வுடைய வசனங்களை நம்ம மனனம் செஞ்சு அதன் பொருள்படி வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.